திருமாளிகைத் தேவர் திருவிசைப்பா நான்காவது பதிகம் கோயில் என்ற சிதம்பரத்தில் பாடப்பெற்றது. பண் காந்தாரம். சிவனுக்கு அன்பு செய்யாதவரை காணவும் அவரோடு பேசவும் கூடாது என்று கூறுவது இப்பதிகம்.
இணங்கு இலாயீசன் நேசத்து இருந்த சித்தத்தினேற்கு மணங்கொள் சீர்தில்லை வாணன் மண அடியார்கள் வன்மை குணங்களை கூறா வீறு இல் கோரைவாய் பீரல் பிண்ட பிணங்களை காணா கண் வாய் பேசாது அப்பேய்களோடே குணங்களை கூறாவீறு இல் கோரைவாய் பீரல் பிண்ட பிணங்களை கண் காணா பேசாது வாய் அப்பேய்களோடே.
அடியார்களைத் தவிர மற்றவர்களோடு இணங்காத ஈசனாகிய சிவபெருமான் மேல் அன்பு கொண்ட மனம் உடையவளான எனக்கு ஓர் உறுதி உண்டு. மங்களம் தரும் சிறந்த தில்லையம்பலவனுடைய மணமிக்க அடியார்களின் வள்ளன்மை போன்ற குணங்களை எடுத்துச் சொல்லாதவர் வாய் மேன்மையற்ற துவாரமுள்ள வெறுவாய். அவர்கள் உடல் சுமந்த நடைப்பிணங்கள். என் கண்கள் அவர்களைக் காண மாட்டா. என் வாய் அப்பேய்களோடு பேசாது.
எட்டு ஊரு விரவி என்னை ஆண்டவன் ஈண்டு சோதி விட்டு இலங்கு அலங்கல் தில்லை வேந்தனை சேர்ந்திலாத துட்டரை தூர்த்த வார்த்தை தொழும்பறை பிழம்பு பேசும் துட்டரை தூர்த்த தொழும்பறை பிழம்பு பேசும் பிட்டரை காணா கண் பிழம்பு பேசும் பிட்டரை கண் காணா வாய் பேசாது அப்பேய்களோடே.
நிலம், நீர், தீ, காற்று, வானம், கதிரவன், சந்திரன், ஆன்மா எனப்படும் 8 உருவங்களில் இணைந்து நின்று என்னை ஆட்கொண்டவன் ஈசன். திரண்ட சோதிமயமாய் ஒளிவிட்டு பிரகாசிப்பவன், மலர் மாலை அணிந்தவன், தில்லைப்பதிக்கு வேந்தன். அவனை சேராத தீயவர்கள், இழிவான சொற்களை பேசும் ஏவலர்கள், கொடிய வார்த்தை பேசி சிவநெறிக்கு புறம்பாகத் திரிபவர்கள், அவர்களை என் கண்கள் காணமாட்டா, என் வாய் அந்த பேய்களோடு பேசாது.
அருள் திரள் செம்பொன் சோதி அம்பலத்து ஆடுகின்ற அருள் திரள் செம்பொன் சோதி அம்பலத்து ஆடுகின்ற இருள் திரள் கண்டத்து எம்மான் இன்பருக்கு அன்பு செய்யா அரட்டரை அரட்டு பேசும் அழுக்கரை கழுக்களாய பிரட்டரை காணா கண் பிரட்டரை கண் காணா பேசாது வாய் அப்பேய்களோடே பிரட்டரை காணா கண் வாய் பேசாது அப்பேய்களோடே.
அருள் திரண்டு வடிவமான அழகிய செம்பொன் போன்ற ஒளி வடிவத்தில் அம்பலத்தில் ஆனந்த நடனம் செய்பவன் இறைவன். இருட்டு திரண்டது போன்ற கருப்பு நிற நஞ்சை கழுத்தில் வைத்தவன். அவனால் இன்பமடையும் அடியார்கள் மேல் அன்பு கொண்டு தொண்டு செய்யாதவர்கள் செருக்குடையவர்கள். பயனற்ற சொற்களை பேசும் பொறாமை மிக்கவர்கள், கடுகு போன்றவர்கள், பொய் பேசுபவர்கள். அவர்களை என் கண்கள் காண மாட்டா, அப்பேய்களோடு என் வாய் பேசாது.
துணுக்கு என அயனும் மாலும் தொடர்வரும் சுடராய் இப்பால் துணுக்கு என அயனும் மாலும் தொடர்வரும் சுடராய் இப்பால் அணுக்கருக்கு அணிய செம்பொன் அம்பலத்து ஆடிக்கு அல்லா சிணுக்கரை செத்தல் குத்தை சிதம்பரை சீத்தை ஊத்தை பிணுக்கரை காணா கண் பிணுக்கரை கண் காணா வாய் பேசாது அப்பேய்களோடே பிணுக்கரை காணா கண் வாய் பேசாது அப்பேய்களோடே.
சிவபிரானுடைய சந்தழல் பிளம்பன்ன மேனி கண்டு அச்சமுற்ற பிரமனும் மாலும் தொடர்ந்து சென்றும் அறிய முடியாத சுடரொளியானவன் இம்மண் மீது அணுகியிருக்கும் அடியாருக்கு பக்கத்தில் இருக்கிறான். செம்பொன்னால் செய்த சிற்றம்பலத்திலாடும் அந்த பெருமானுக்கு அடிமை பூணாதார் அழுகையுடையவர், பிறரை துன்புறுத்தக்கூடியவர், குருட்டுத்தன்மையுள்ள அறிவிலிகள், கீழ்மையானவர், வாய் அழுக்குடையவர், எம்பெருமானுக்கு இணங்காது பிணங்குபவர். அவர்களை என் கண் காணாது, என் வாய் அப்பேய்களோடு பேசாது.
திசைக்கும் மிக்கு உலவு கீர்த்தி தில்லை கூத்து உகந்து தீய நசிக்க வெண்ணீரது ஆடும் நமர்களை நணுகா நாய்கள் திசைக்கும் மிக்கு உலவு கீர்த்தி தில்லை கூத்து உகந்து தீய நசிக்க வெண்ணீரது ஆடும் நமர்களை நணுகா நாய்கள் அசிக்க ஆரியங்கள் ஓதும் ஆதரை பேத வாத பிசுக்கரை காணா கண்வாய் பேசாது அப்பேய்களோடே அசிக்க ஆரியங்கள் ஓதும் ஆதரை பேத வாத பிசுக்கரை கண்காணா பேசாது வாய் அப்பெய்களோடே.
8 திசைகளையும் தாண்டிப் பரவும் சிறப்புடைய தில்லையில் சிவபிரான் ஆடும் நடனத்தை விரும்பி வழிபடுவோர் சிவனடியார்கள். அவர்கள் பாவங்கள் அழிய திருநீறு பூசும் நம்மவர்கள். அவர்களை சேராதார் நாய் போன்றவர்கள். எல்லோரும் நகையாடப் பொருள் புரியாமல் வடமொழி நூற்களை ஓதி வாதம் செய்யும் அற்பர்கள். நாத்திகவாதம் பேசும் தீயவர்கள். அவர்களை என் கண்கள் காண மாட்டா, என் வாய் அப்பேய்களோடு பேசாது.
ஆடு அரவு ஆட ஆடும் அம்பலத்து அமுதே என்னும் சேடர் சேவடிகள் சூடா திரு இலா உருவினாரை சாடரை சாட்கை மோட சழக்கரை பிழக்க பிட்க பேடரை காணா கண் வாய் பேசாது அப்பேய்களோடே பிட்க பேடரை கண்காணா பேசாது வாய் அப்பேய்களோடே.
படமெடுத்தாடும் பாம்புகளாட திருநடம் ஆடும் அம்பலத்து அமுதமே என்று போற்றும் பெருமைமிக்க சிவனடியார்களின் செம்மையான திருவடிகளை தங்கள் தலையில் மாலை போலச் சூடிக்கொள்ளும் பேறு பெறாதவர்கள் மங்களமில்லா உடம்பு பெற்றவர்கள், ஜாடை பேசும் அற்பர்கள், கோள் சொல் கூறித் திரியும் வம்பர்கள், பொய் பேசும் பேடிகள். அவர்களை என் கண்கள் காணமாட்டா, என் வாய் அப்பேய்களோடு பேசாது.
உருக்கி என் உள்ளத்து உள்ளே ஊறல் அம் தேறல் மாறா திருக்குறிப்பு அருளும் தில்லை செல்வன் பால் செல்லும் செலவு இல் அருக்கரை அள்ளல் வாய கள்ளரை அருக்கரை அள்ளல் வாய கள்ளரை அவியா பாவ பெருக்கரை காணா கண் பெருக்கரை கண்காணா வாய் பேசாது அப்பேய்களோடே.
என் உள்ளத்தை உருக வைத்து அதனுள்ளே ஊறுகின்ற இனிய தேன் போன்ற பேரின்பத்தை மாறாமல் அருந்த திருவருள் குறிப்பை அருள்பவன் தில்லைப் பெருமான். அவன்பால் சென்று அருள் பெறும் மனமில்லாதார் சுருங்கிய அறிவினர், நரகத்தில் இருக்க வேண்டிய கள்ளர்கள், நீங்காத பாவங்களை பெருக்கிக் கொண்டிருப்பவர்கள். அவர்களை என் கண்கள் காணமாட்டா, என் வாய் அப்பேய்களோடு பேசாது.
செக்கர் ஒத்து இரவி நூறு ஆயிரத்திரள் ஒப்பாம். செக்கர் ஒத்து இரவி நூறு ஆயிரத்திரள் ஒப்பாம். தில்லை சொக்கர் அம்பலவர் என்னும் சுருதியை கருதமாட்டாயக்கரை குண்டாம் மிண்ட எத்தரை புத்தர் ஆதி பொக்கரை காணா கண் வாய் பேசாது அப்பெய்களோடே ஆதி பொக்கரை கண் காணா பேசாது வாய் அப்பெய்களோடே.
செவ்வானம் போல் சிவந்து 100,000 கதிரவர்கள் போல் ஒளி வீசும் தில்லையில் எழுந்தருளிய பேரழகனாகிய பொன்னம்பலப் பெருமான் என்று வேதங்கள் கூறும் உண்மையை நினைக்காதவர்கள் இருமாப்புடையவர்கள், மிகக் கீழானவர்கள், பெரிய ஏமாற்றுக்காரர்கள், புத்தர் முதலிய பொய்யர்கள். அவர்களை என் கண்கள் காணமாட்டா, என் வாய் அப்பேய்களோடு பேசாது.
எச்சனை தலையை கொண்டு செண்டு அடித்து இடபம் ஏறி எச்சனை தலையை கொண்டு செண்டு அடித்து இடபம் ஏறி அச்சங்கொண்டு அமரர் ஓட நின்ற அம்பலவர்க்கு எச்சனை தலையை கொண்டு செண்டு அடித்து இடபம் ஏறி அச்சம் கொண்டு அமரர் ஓட நின்ற அம்பலவர்க்கு அல்லா கச்சரை கல்லா பொல்லா கயவரை பசுநூல் கற்கும் கச்சரை கல்லா பொல்லா கயவரை பசுநூல் கற்கும் பிச்சரை காணா கண் பிச்சரை கண் காணா வாய் பேசாது அப்பெய்களோடே பிச்சரை காணா கண் வாய் பேசாது அப்பேய்களோடே.
எச்சன் தலையை அறிந்து எடுத்து பந்தாடி இடப வாகனத்தில் ஏறினார் சிவபெருமான். அப்பொழுது தேவர்கள் அஞ்சி ஓடினார்கள். அப்படி நின்ற தில்லையம்பலப் பெருமானை சார்ந்து நில்லாதார் வெறுக்கத்தக்கவர்கள். ஞான நூற்களை படிக்காத பொல்லாத கீழ்மக்கள், இறைவன் புகழ் பேசாத லௌகிக நூற்களை கற்கும் பைத்தியக்காரர்கள். அவர்களை என் கண்கள் காணமாட்டாம். அப்பேய்களோடு என் வாய் பேசாது.
விண்ணவர் மகுட கோடி மிடைந்து ஒளிர்மணிகள் வீசும் விண்ணவர் மகுட கோடி மிடைந்து ஒளிர்மணிகள் வீசும் அண்ணல் அம்பலவன் அண்ணல் அம்பலவன் கொற்ற வாசலுக்கு ஆசையில்லா தென்னரை தெருளா உள்ளத்து இருளரை திட்டை முட்டை பெண்ணரை கண்காணா பெண்ணரை காணா கண் வாய் பேசாது அப்பேய்களோடே பெண்ணரை காணா கண் வாய் பேசாது அப்பேய்களோடே. ஏ.
சிவ வழிபாட்டுக்காக வரும் தேவர்களின் மணிமுடிகளில் நெருங்கி பிரகாசிக்கும் நவரத்தினங்கள் ஒளி வீசும் தில்லையம்பலத்தில் ஆடும் பெருமைமிக்க வெற்றிவேந்தனாகிய கூத்தப்பெருமான்பால் மிகுந்த பற்று கொள்ளாதார் அறிவிலிகள், தெளிவற்ற உள்ளங்கொண்ட அஞ்ஞானிகள், வம்புச்சொல் பேசும் பெண்தன்மை உடையவர்கள். இவர்களை என் கண்கள் காணமாட்டா, என் வாய் இப்பேய்களோடு பேசாது.
சிறப்பு உடை அடியார் தில்லை செம்பொன் அம்பலவர்க்கு ஆளாம் சிறப்பு ஊடை அடியார் தில்லை செம்பொன் அம்பலவர்க்கு ஆளாம் உரைப்பு ஊடை அடியார் கீழ் கீழ் உரைப்பர் சேவடி நீரு ஆடார். உரைப்பு ஊடை அடியார் கீழ் கீழ் உரைப்பர் சேவடி நீரு ஆடார். இறப்பொடு பிறப்பினுக்கே இனியராய் மீண்டும் மீண்டும் இறப்பொடு பிறப்பினுக்கே இனியராய் மீண்டும் மீண்டும் பிறப்பறை காணா கண் பிறப்பறை மீண்டும் மீண்டும் பிறப்பறை கண் காணா வாய் பேசாது அப்பேய்களோடே பிறப்பறை காணா கள்வாய் பேசாது வாய் பேசாது அப்பேய்களோடே. ஏ.
சிறப்புடை அடியார்கள் வாழக்கூடிய தில்லை செம்பொன் அம்பலத்தாடும் பெருமானுக்கு ஆளாகி அடிமை பூண்டு மன உறுதிமிக்க மற்ற அடியார்களுக்கு அடியார்களாய் உறுதியோடு இருப்பார்கள். இவர்கள் திருவடி பணிந்து திருநீறு அணியாதார் இறப்புக்கும் பிறப்புக்கும் விருப்பமுடையராய் மீண்டும் மீண்டும் பிறப்பார்கள். இத்தகையோரை என் கண்கள் காணமாட்டா, என் வாய் இந்த பேய்களோடு பேசாது.